சரி, அவர் இந்த பாசிசம் பாயாசம்னு மேம்போக்கா பேசிக்கிட்டு இருக்கார்ல, ஏன் ஸ்ட்ராங்கா இவங்க தான் இவங்க பண்றது தப்புன்னு டைரக்டா வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு?
டேரெக்டாக சொல்லலாங்க. ஆனால் டேரெக்டாக சொன்னால் பார்த்தீங்கன்னா கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி கார்னர் பண்ணுறாங்க. இன்னொன்று கார்னர் பண்ண ஆரம்பிச்சு மறுபடியும் இன்னும் எல்லாருமே இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து கார்னர் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா விஜயகாந்த் சார் என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்போ விஜய் சாருக்கும் நடக்கும். கரெக்டுங்களா? கார்னர் பண்ணி ஒரு இப்போ என்னென்னா அரசியலுங்கும்போது இவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படி தான். விஜயகாந்த் சார் நல்லா தான் இருந்தார். ஒரு விஷயம் சொல்லி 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 அவரை இப்படின்னே போர்ட்ரே பண்ணிட்டாங்க. அப்போது மக்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போய் மக்களுக்கு வந்து விஜயகாந்த் சார் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இப்போ மறுபடியும் இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஆல்ரெடி நடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் அதுலேயும் சொல்லியிருப்பார்ல, இவங்க நீங்கள் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்களாம், இவங்க வந்து இப்போ இது பண்ணுற மாதிரி பேசுவாங்களாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்போ எல்லாருமே வெளிப்படையாக இல்லாமல் கொஞ்சம் மறைமுகமாக ஒன்று சேர்ந்து இவரை கார்னர் பண்ணி இவர் இப்படி தான் சொல்லி அது ஒரு வேறு மாதிரி டேமேஜில் போயிடும். அதனால 2026 உட்கார்ந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் சைலண்ட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் மறைமுகமாக பேசி.